பொறுப்பும் பொது நலத்துடன் நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. மக்களே, ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய வீடியோ, வாழ்க்கையில் என்ன செய்ய வேணும், எப்படி செய்யணுங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ எடுத்துக்காட்டும். ரியல் எஸ்டேட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்களை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாதாவரத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டோம்னா ரெட்டேரி. இந்த ரெட்டேரிக்கு சொந்தமான இடம், நீர்பிடிப்புக்கு சொந்தமான இடம், நீர்நிலைக்கு சொந்தமான இடத்துல ஆக்கிரமித்து ஒரு சில மக்கள் விவரம் தெரியாதவங்க வீடு கட்டிட்டாங்க. அரசுக்கு சொந்தமான இடம்னு தெரியாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமான இடத்துல வீடு கட்டினா என்ன நிகழும், என்ன ஏற்படும் அப்படிங்கிறதுனால தெரியாதவங்க இந்த வீடியோ தயவு செஞ்சு பார்த்துங்க. இடிச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்த. ஏன் இடிக்கிறாங்க, எதனால வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், இன்ச் பை இன்ச்சாக. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீர்நிலைக்கு சொந்தமான இடம் மக்களே, அரசுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உரிமையான சொந்தம். இந்த இடத்துல வீட்டு மனையாகவோ வீட்டு வீடாகவோ கட்டவோ வாங்கவோ விற்கவோ அனுமதி யாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அத்துமீறி மக்கள் தெரியாமல், இல்லை ஒரு சில பேருடைய வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதியை நம்பி வீடு கட்டி அதனால் ஏற்பட்ட சேதாரம், சிரமம், இழப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ஒரு சிறு சிறு முதலீடுகளை சேர்த்து வாழ்க்கையில் குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தான பணத்தில் கட்டப்பட்ட வீடுகளும் ஆகட்டும் நிலமும் ஆகட்டும் இன்றைக்கி அரசு மையமாகப்பட்டது. என்ன காரணம்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னு தெரியுங்களா? ஒரு தெளிவான புரிதல் இல்லாததான். ரியல் எஸ்டேட்டில் புரிதல் இல்லாது, தெளிவான மக்கள்கிட்ட அணுகாதது தான். இது வீடியோவை எடுக்கிற போது மன ரொம்ப உளைச்சலோடு அந்த வீடியோ எடுத்தேன். ரொம்ப மனசு வலிச்சிச்சு. ஏன்னா இழப்புங்கிறது வந்து யாருக்கு ஏற்பட்டாலும் அது இழப்பு தான். அது எனக்கு ஏற்பட்டாலும் இழப்பு தான், சக மனுஷனுக்கு ஏற்பட்டாலும் இழப்பு தான். அந்த ஒரு பொறுப்போடு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நான் பலதரப்பான மக்கள்களை நான் பார்க்குறேன். ரியல் எஸ்டேட்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய அணுகுமுறைகளை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்கள் கூட எங்கள் கூட நீங்கள் நல்ல நட்போடு இருக்கிறீங்க. என்ன விஷயம்னா, ஒரு சில மக்கள் எங்களை அணுகிற போது, சார் இந்த மாதிரி எங்கள் மாமா இடம் வச்சுருக்காரு, பட்டா வந்துரும்னு சொல்கிறாங்க, அதனால இடம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்டயே சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் தரப்பில் என்ன சொல்கிறோன்னா, சார் பட்டா இல்லாத இடங்களை இடம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மீறி எங்கள் மாமா வாங்கியிருக்காங்க, எங்கள் சித்தப்பா வாங்கியிருக்காங்க, எங்கள் சொந்த பந்தங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மீறி போய் பட்டா இல்லாத இடங்களை வாங்குற போது இந்த மாதிரி இழப்பீடுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா இது அரசு அரசை எதிர்த்து நம்ம எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது மக்களே. இந்த இடம் நீர்நிலைக்கு சொந்தமான இடம். இந்த மாதிரி பல இடங்களில் பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கும் வந்து இந்த விஷயங்கள் நடந்து தான் இருக்குது. இது ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன்னா, இது வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற எங்களுக்கும் பொறுப்பு இருக்குது, வாடிக்கையாளராக உங்களுக்கும் அது பொறுப்பு இருக்குது. இதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன், தெளிவடைய வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. தவறை என்றைக்கும் சொல்லாத வரைக்கும் அந்த தவறு சரியாகாது. ச தவறை சுட்டி காட்டாத வரைக்கும் அந்த தவறு சுட்டி காட்டாத வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகாது. அந்த பொறுப்பில் நான் இருக்கிறனால எனக்கும் மனித நேயம் இருக்குது, மனசாட்சி இருக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பல லட்சம் ரூபாய்கள் போட்டு இடங்களை வாங்குறாங்க, பல லட்சம் ரூபா போட்டு வீடு கட்டுறாங்க. ஆனால் எப்படிப்பட்ட இடம் வாங்கணும்னு தெரியாமல் வாங்கி இன்றைக்கி வந்து இழப்புக்கு ஆளாயிருக்காங்க. தயவு செஞ்சு ஒரு இடம் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டா இருக்கணும், பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய இடமாக இருக்கணும், அரசு அங்கீகரிக்கப்பட்ட இடம் மட்டும்தான் பத்திரப்பதிவு பண்ண முடியும். பட்டா சிட்டா அடங்கல் இருக்கணும். அப்படிப்பட்ட இடங்களை நீங்கள் வாங்குங்க. நல்ல மக்களை அணுகி இடம் வாங்குங்க. அதே சமயம் சொந்த பந்தம் சொல்கிறாங்களா நம்பாதீங்க யாருமே. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய வீடுகள் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு. நல்ல அட்வொகேட் லாயர் அவங்கள சந்தித்து நீங்கள் வாங்குகிற சொத்தோடைய டாக்குமெண்ட்ஸை கொடுத்து தெளிவுபடுத்திக்கங்க. இந்த சொத்து நல்ல சொத்தா? இன்றைக்கி ஆன்லைனில் ஈஸியாக போட்டால் எல்லா விஷயமும் வந்துடுது கண்ணு முன்னாடி. நம்ம எவ்வளோ விஷயங்களை செல்லில் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து சொத்து வாங்குறீங்கன்னா அந்த சொத்து வாங்குறதுக்காக கொஞ்சம் நேரம் அதை சம்மந்தமாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஆனால் அதுக்கான நாலேஜ் கிடைக்கும். இன்றைக்கி அரசு நம்ம குற்றம் சொல்லி, நம்ம வாங்கினவங்களை குற்றம் சொல்லி, விற்றவங்களை குற்றம் சொல்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இழப்பீடு ஏற்பட்டதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தெளிவுபடுத்திக்கங்க, தெளிவாக இருங்க. உங்களோட முதலீடு உங்களுடைய வம்சமே நல்லா இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு வர்த்தகத்துறை தான் ரியல் எஸ்டேட்டு. அந்த துறையில் நீங்கள் நல்ல இடத்துல முதலீடு பண்ணுங்கள். ஒரு சொத்து வாங்கணும்னா எப்படிப்பட்ட சொத்து வாங்கணுங்கிறத தயவு செஞ்சு நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வாங்கிங்க. பத்திரப்பதிவு செய்ய முடியாத இடங்கள்ல தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களை என்னோட தாழ்மையான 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 வேண்டுகோள், ஒரு இடம் பத்திரப்பதிவு பண்ண முடியலன்னா வாங்காதீங்க. ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி தர்றேன், ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி தர்றேன் அப்படிலாம் வாங்காதீங்க. இந்த நேரத்தில் நம்ம அரசை குற்றம் சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அரசு தரப்பில் என்னோட சின்ன வேண்டுகோள், தயவு செஞ்சு இந்த மாதிரி நீர்நிலைக்கு சொந்தமான இடங்களில் ரோடு, இபி, மெட்ரோ எதுவுமே தராதீங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்குது, விழிப்புணர்வு இருந்தும் இந்த மாதிரி தவறுகள் செய்கிறாங்க. நீங்கள் கொடுக்காத போது மக்களும் தெளிவடைவாங்க, மக்களுக்கும் ஒரு சின்ன புரிதல் கிடைக்கும். உங்களோட தலைவரோ உங்களோட சொந்தமோ உங்களோட பந்தமோ வந்து இழப்பீடை வந்து ஈடு செய்ய முடியாது. உங்களோட உழைப்பு உங்களுக்கானது மட்டும்தான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேலாச்சு நம்ம திருந்தி வாழ்வோம்.